அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. ஆனந்தபுரத்துல நாம இவங்க பேரை சொன்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒரு காலம் இந்த ஆனந்தபுரம் எப்படி இருந்தது அப்படின்றதுக்கு இப்போ எப்படி இருக்குதுன்றது சார் ஒரு பெரிய உதாரணம். இன்னைக்கு சாரோட 9ஆம் ஆண்டு நினைவு தினத்துல நாம இன்னைக்கு பங்கெடுத்துக்கிறதுல உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. சாரோட பேர் பெருமதிப்பிற்குரிய திரு அனல் ஆறுமுகம் ஐயா அவர்கள். பல மாற்றங்களை, வளர்ச்சிகளை தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உழைப்பு அப்படின்றத பார்க்காம, இரவு பகல் பார்க்காம எல்லாருக்குமே அவர் செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் நீங்க மேடம் பார்த்தீங்கன்னா அவங்களால இயன்ற உதவிகளை சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு பள்ளி பாடப்புத்தகம் கொடுக்கறது, அதே மாதிரி ஒரு உணவு வழங்குறது, தேவையான ஒரு உதவின்னு கேட்க வரவங்களுக்கு எல்லா உதவிகளையும் இவங்களால முயன்ற அளவு செய்யறதுன்றது ஐயா விட்டு சென்ற பணிகளை, சேவைகளை அம்மாவும் அவங்களுடைய இளைய ஐயா வணக்கம் ஐயா, ஐயாவுடைய மகனும் அவங்களுடைய தலைமுறையினரும் தொடர்ந்து செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கும் 1000க்கும் மேற்பட்டானோருக்கும் உணவு இந்த வீட்டுல எப்பவுமே தயாரா இருக்கும். அந்த அளவுக்கு பல பெருமைகள் நிறைந்த ஒரு ஐயாவுடைய வீடு இது கோயில் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். மேடம் வணக்கம். மேடம் உண்மையிலே ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஐயாவுடைய இந்த நினைவு தினத்துல ஐயா மாதிரி பின்பற்றி நிறைய மக்கள் சேவைகள் செய்யணும்னு விருப்பப்படுறாங்க. இந்த ஆனந்தபுரம் மட்டும் இல்லை, இந்த பகுதியில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுத்தினா ஐயாவுடைய இரவு பகல் பார்க்காத ஒரு பெரிய உழைப்பும் அவங்களுடைய கனவுகளும் நிச்சயமா இந்த ஊர் நல்லா இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு பெரிய சாட்சி தான். இன்னைக்கு இந்த ஊர் நல்லா இருக்கு அப்படின்றதுக்கு ஐயாவுடைய உழைப்பு ஒரு பெரிய காரணமா இருக்கு. நாங்க எல்லாருமே அதுக்கு நன்றி சொல்றோம். இந்த தினத்துல ஐயாவை பத்தி நீங்க ஒரு சில வார்த்தைகள் நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். கிட்ட காட்டுங்க, கிட்ட வந்து அப்படி கிட்ட காட்டுங்க.
வணக்கம். வணக்கம்ப்பா. நான் அனல் ஆறுமுகம் அவங்களோட மனைவி நான். அதாவது இந்த ஊருக்கு வந்து அவர் நிறைய செஞ்சிருக்காரு. கவுன்சிலராக வந்து இந்த ஊருக்கு தெருவே கிடையாது, தெரு இல்லாமல் பேர், ஊர் பேர் இல்லாமல் இருந்தது. அவர் கவுன்சிலராக வந்த பிறகு தான் தார் ரோடு, சிமெண்ட் ரோடு எல்லாம் போட்டார். மூணாவது சந்து, குறுக்கு சந்து, நெடுக்கு சந்து அப்படி தான் இருந்துச்சு. அவர் வந்த பிறகு தான் அந்தந்த தெருவுக்கு அந்தந்த இவங்களோட பேரெல்லாம் வச்சு அண்ணா தெரு, ஆறுமுகனார் தெரு, பாரதியார் தெருன்ட்டு பேரெல்லாம் வச்சார். அந்த மாதிரி நிறைய பேருக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு.
இன்னைக்கும் இந்த நல்ல நாள்ல நினைவு தினம் இன்னைக்கு.
இன்னைக்கு அவரோட 9வது நினைவு நாள். இன்னைக்கு என்னால் முடிஞ்சது நான் குழந்தைங்களுக்குலாம் நோட் புக் வாங்கி கொடுத்தேன், பேனா பென்சில் வாங்கி கொடுத்தேன், பெரியவங்களுக்கு புடவை எடுத்து கொடுத்துருக்கேன், வயசானவங்களுக்கு லுங்கி எடுத்து கொடுத்துருக்கேன். என்னால் நான் செஞ்சுட்டு இருக்கேன். நான் இருக்கிற வரைக்கும் எல்லாரும் கண்டிப்பாக செய்வேன். என்னால் முடிஞ்ச அளவு நான் கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் இருப்பேன்.
சந்தோஷம், சந்தோஷம் மேடம். உண்மையிலேயே இவங்க பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் இவங்களும் இவங்க தலைமுறையினர் எல்லாருமே அப்படி பின்னாடி போயிடும் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு மனசார நாங்கள் வாழ்த்திக்கிறோம் மேம். உங்களுக்கு நாங்கள் உண்மையிலேயே பெரிய ஒரு நன்றி கடன் பட்டிருக்கோம். ஐயாவுடைய சேவைகள் இன்னைக்கும் நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இந்த தெருவில் இவ்வளோ ஒரு முன்னேற்றம் இருக்குன்னா உண்மையிலேயே ஐயாவுடைய பெரிய முயற்சியும் உங்க குடும்பத்தாருடைய நீங்க ஐயாவுக்கு கொடுத்த சப்போர்ட்டும் ஒரு பெரிய காரணம். ஏன்னா அவங்க இந்த அளவுக்கு செய்யறாங்கன்னா நீங்க அவங்களுக்கு அவ்வளோ ஒரு உறுதுணையா இருந்திருக்கீங்க. இதுக்காக நாங்க மனமார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நீங்க சந்தோஷமா இருக்கணும். நாங்க எல்லாருமே உங்க கூட இருக்கோம். ஐயாவுடைய விட்டு சென்ற சேவைகளை தொடர்ந்து நீங்க செய்யணும். பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ வேண்டிக்கிறோம். சார் வணக்கம் சார். சார் வந்து சாரோட மகன் அவங்க. வணக்கம் சார், வீரமணி சார் அவங்க. அவங்களும் அவங்களால முடிஞ்ச நிறைய சேவைகளை அவங்க அம்மாவோட சேர்ந்து அவங்க அப்பாவோட கனவுகளை நிறைவேற்ற பாடுபட்டு இருக்காங்க. சார், இந்த நினைவு தினத்துல ஒரு சில வார்த்தைகள் ஏதாவது அப்பாவை பத்தி பேசலாம் சார். சந்தோஷம் சார்.
உட்காந்துட்டு இருக்காங்க,
கிருபாகரன் சாரோட பேர் வந்து கிருபாகரன். அவங்களுடைய கிராண்ட் சன் இவர். நீங்க சொல்லுங்க. இவங்களுடைய டாட்டர் இவங்க. இந்த நினைவு நாள்ல உண்மையிலேயே இவங்க எல்லாருமே சந்திச்சதுல உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்த தெருவுக்கும் இந்த ஊருக்கும் பெரிய நிறைய விஷயங்களை, ஒரு பெரிய வெளிச்சத்தை, இருட்டுல இருந்தவங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய பேரும் புகழும் ஐயாவுக்கு இருக்கு. ஐயாவுடைய பெயரே அனல் ஆறுமுகம் ஐயா அவர்கள். ஏன்னா ஐயாவுடைய சேவைகள் அந்த மாதிரி. நீங்களும் நிச்சயமா இந்த நினைவு தினத்துல அவங்களுடைய ஆசையும் அருளும் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு கேட்டுக்கிறோம் friends. Thank you so much. என் பேர் லதா, புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம ஆனந்தபுரம் கிழக்கு தாம்பரம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த தெரு பேரு என்னன்னா சாரோட பேர் தான் வச்சிருக்காங்க. ஆறுமுகம் சார் அப்படின்ற அவங்க பேர் வச்சுதான் இந்த தெருவே இருக்கு. அப்போ நீங்க பார்க்கும்போது சாரோடைய செயல்கள், அவங்க விட்டு சென்ற எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் மக்கள் மனசுல இன்னைக்கும் அழியாத இடம் பெற்றிருக்கு அப்படின்றது தான் சொல்லும். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிலைத்தவர் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு நிச்சயமான ஒரு பதில் சாரா இருப்பாங்க அப்படின்றதுதான். நாங்க சின்ன குழந்தைகள்ல இருந்து சாரை பார்த்து சாரை மாதிரி வரணும், சாரை மாதிரி செய்யணும், சாரை மாதிரி பேசணும், சாரை மாதிரி செய்யணும்னு சார் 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 தான் நாங்க நினைப்போம். உண்மையாலுமே அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு உன்னதமான மனிதர் அவர். கள்ளங்கபடம் இல்லாதவர், வரவங்களுக்கெல்லாம் உதவி செய்பவர், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்னாடி நின்று தைரியமா எதிர்த்து பேசி மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு உன்னதமான தலைவர் அப்படின்றதுதான் அவங்க செய்கிற சேவைகள். அவங்க மனைவியும் அவங்களுடைய தலைமுறையிலும் தொடர்ந்து செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே நம்ம நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். Thank you ma'am, thank you so much.